அஸ்வெசும கொடுப்பனவை அதிகரித்து கேட்பது எப்படி? மருத்துவ செலவாக இருக்கலாம், நாளுக்கு நாள் எங்களுக்கு உணவுக்காக தேவைப்படுகின்ற செலவாக இருக்கலாம், அதே நேரம் எங்களுக்கு வார தண்ணி பில்லாக இருக்கலாம், எங்களுக்கு வார கரண்ட் பில்லாக இருக்கலாம். இது எல்லாமே எங்களுக்கு அதிகமாக வருது. ஆனால் நாங்கள் வறுமை கோட்டில் இருக்கோம், நாங்கள் அஸ்வெசும பெற்று கொண்டிருக்கோம். ஆனால் நாங்கள் எடுக்கிற தொகையை விட அதிகமான தொகையை நாங்கள் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் என்ன செய்யணும்? இந்த அஸ்வெசும கொடுப்பனவை எப்படி அதிகரிக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. நிறைய பேர் கமெண்ட்லையும் கேட்டிருக்காங்க, எங்களுக்கு கொடுப்பனவு கிடைக்குது, ஆனால் கிடைக்கிற கொடுப்பனவு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு போதாது. வீட்டில் பிள்ளைகள் இருக்காங்க, கரண்ட் பில் கூட வருது, மருத்துவ செலவு இருக்குது, உணவு தேவை இருக்குது, டிரான்ஸ்போர்ட் தேவை இருக்குது, இப்படி எக்கச்சக்கமான பிரச்சனைகள் எங்களுக்கு இருக்குது. ஆனால் எங்களுக்கு கிடைக்கிற அஸ்வெசும கொடுப்பனவு போதாது. ஆனால் ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அதிகூதிய தொகை ஒன்று கிடைக்குது. இப்படி நிறைய குற்றச்சாட்டுக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சொல்லப்படுது. சரி, இன்றைக்கு வந்து நம்ம இந்த அஸ்வெசும கொடுப்பனவை எப்படி அதிகரித்து கேட்கலாம், யார்கிட்ட போயிட்டு கேட்கலாம் அப்படின்னு சொல்லித்தான் நான் இன்றைய தினம் உங்கள்கிட்ட பேச போகிறேன். நீங்கள் அஸ்வெசும கொடுப்பனவை அதிகரித்து பெறணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு சில வழிமுறைகள் இருக்குது. அதாவது உங்களுடைய பிரதேச செயலாளர் பகுதியில் இருக்கக்கூடிய உங்களுடைய கிராம சேவகர் இருக்கார் தானே, உங்களோட கிராம சேவை உத்தியோகத்தரை போய் நீங்கள் சந்திக்கணும். உங்களோட ஜிஎஸ்ஸை போயிட்டு நீங்கள் சந்தித்து ஜிஎஸோட நீங்கள் பேசணும். எனக்கு வருமானம் குறைவாக இருக்குது, வீட்டில் நோய்வாய்ப்பட்டாக்கள் இருக்காங்க, கரண்ட் பில் கூட வருது, தண்ணி பில் கூட வருது, உணவு தேவையை பூர்த்தி செய்ய முடியாமல் தொழிலில் கஷ்டப்படுறோம், ஆகையால் எங்களுக்கு கிடைக்கிற அஸ்வெசும கொடுப்பனவு போதாது, எங்களுக்கு இதை கொஞ்சம் அதிகரித்து தரணும், அதுக்கு நாங்கள் என்ன செய்யணும் என்று கேட்டிங்கன்னு சொன்னால் அவங்க சில விஷயங்களை உங்களுக்கு சொல்லுவாங்க. அல்லது நீங்கள் அஸ்வெசும கொடுப்பனவை அதிகரித்து கேட்கறதுக்கு சில விஷயங்களை என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் உறுதிப்படுத்தணும். அதாவது உங்களுக்கு மாதம் கரண்ட் பில் கூட வருது அப்படிங்கிறத நீங்கள் தெரியப்படுத்தணும். உங்களுக்கான உணவு தேவையை பூர்த்தி செய்கிறதுக்கு அதிகமான தொகை தேவைப்படுது அப்படிங்கிறத நீங்கள் என்ன செய்யணும், உறுதிப்படுத்தணும். அதே நேரம் உங்களுக்கு தண்ணி பில் கூட வருது அப்படிங்கிறத உறுதிப்படுத்தணும். உங்களுக்கு மருத்துவ செலவு கூடியா இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த ரிப்போர்ட்டையும் அதே நேரம் நீங்கள் மருந்துகள் வாங்குகிற அந்த பில்லையும் கொண்டு போய் காட்டி நியாயமான முறையில் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் கேள்விகளை கேட்கணும். பாருங்கள், எல்லாத்துக்குமான உறுதிப்படுத்தல்கள் இருக்குது, ப்ரூஃப் இருக்குது, இங்கே பாருங்கள், ரிப்போர்ட் பாருங்கள், கரண்ட் பில்லை பாருங்கள், தண்ணி பில்லை பாருங்கள், எங்களோட வீட்டில் பிள்ளைகள் கூட பேர் இருக்காங்க, நாங்கள் வறுமையில் இருக்கிறோம், எங்களுக்கு அரசாங்கத்தால் கொடுக்கப்படுகின்ற இந்த அஸ்வெசும கொடுப்பனவு என்பது போதாமல் இருக்குது, இதை கொஞ்சம் அதிகரித்து தாங்க. முதலாம் கட்டத்தில் நாங்கள் சரியான தகவல்களை தான் கொடுத்தோம், ஆனால் பார்க்க வந்தவங்க பிள்ளையான சில தகவல்களை கொடுத்தனால எங்களுக்கு அஸ்வெசும பணம் வந்து குறைவாக கிடைக்குது. எனவே நீங்கள் எங்களோட வீட்டுக்கு வந்து பாருங்கள், நிலைமையை பாருங்கள், கரண்ட் எப்படி போகுதுன்றது பாருங்கள், எல்லாமே அதிகரிச்சிருக்கு, தொழில் கூட சரியாக இல்லை, எங்களுக்கு கொஞ்சம் கூட்டி தாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கணும். ஆனால் எல்லாருக்குமே கூட்டி தருவாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா இல்லை. அதாவது உங்களுடைய ஜிஎஸ் வந்து அதை பரிசோதித்து அதை உறுதிப்படுத்தி அவங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் சபைக்கு வந்து அதை அனுப்பி அவங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் அதை மீள் பரிசீலனை செய்வாங்க.
இப்படி அனுப்புகிற எல்லாருக்கும் கிடைக்குமான்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. நீங்கள் தேவைன்னா என்ன பண்ணலாம், ஒரு முயற்சியை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு அதிகரித்த ஒரு தொகை வேண்டும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யலாம், இவ்வாறான ஒரு முயற்சிகளை செய்து உங்களோட ஜிஎஸ்ஸை சந்தித்து அவரோட பேசி உங்களுக்கு தேவையானவற்றையெல்லாம் சொல்லி அதை உறுதிப்படுத்தி சொல்லி அதை வந்து உங்களோட அஸ்வெசும கொடுப்பனவா அவங்க கூட்டி தரணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யணும், ஏன் கூட்டி தரணும் அப்படிங்கிறதுக்கான சில ஆதாரங்களை காட்டணும். அதற்காக நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் உங்களோட கரண்ட் பில்லாக இருக்கலாம், தண்ணி பில்லாக இருக்கலாம், மருத்துவ பில்களாக இருக்கலாம், உங்களுடைய மாத வருமானம், நாள் வருமானம், இது எல்லாத்தையுமே சொல்லி நீங்கள் பேசுகிற சந்தர்ப்பத்தில் சில நேரங்களில் உங்களுக்கு அஸ்வெசும கொடுப்பனவு அதிகரித்து தரதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரி, இந்த அஸ்வெசும கொடுப்பனவு உண்மையிலேயே சரியானவர்களுக்கு தான் கிடைக்கிறதா அல்லது வறுமையில் இல்லாமல் நல்ல முறையில் வாழ்கின்றவர்களுக்கு கிடைக்கிறதா அப்படிங்கிற கருத்துக்களை நீங்கள் கீழே பதிவு செய்யுங்க.